கர்த்தருடைய கண்கள் நோவாக்கு கிருபை கிடைச்சதா? அதே போல இந்த சபைக்கால ஏழாம் சபைக்கால தூதனுடைய சத்தத்தினாக்கள் அவன் எக்கால ஊத போகும்போது தேவ ரகசியம் நிறைவேறும் சொல்ற அந்த தூதனுக்கும் கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைச்சது. அதனால கிருபை கிடைச்ச அந்த ஊழியக்காரர், அந்த தூதன் வந்து ஒருபோதும் அந்த ஏலோகிம் என்ற ஸ்தானத்தை எடுக்க முடியாது, இயேசு கிறிஸ்து என்ற ஸ்தானத்தை எடுக்க முடியாது. புரியுதுங்களா? அந்த ஸ்தானத்துல வச்சு நீங்க பார்க்கவும் கூடாது. நாங்க அதை பார்க்கவும் இல்லை. இந்த சத்தத்தை கேட்கிறவங்க கூட சரியான பாதையில தான் கர்த்தர் தன்னுடைய ஊழியக்காரரை அனுப்பினார். சரியான பாதையில தான் தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசி அங்கீகரித்து இந்த பூமிக்கு தன்னுடைய கடைசி சத்தமாகிய அவருடைய வார்த்தையை அனுப்பினார், தன்னுடைய மனவாட்டி அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும்படியாக. இதை அநேகர் கேட்க கூடாதுன்றதுனால தான் இப்படிலாம் அது தாறுமாறு ஆக்கிட்டான் எல்லாத்தையுமே. அவருடைய காரியங்களை அவரை நீங்க பின்பற்றக்கூடாது என்பதுக்காக தான் ஸ்தாபனங்களும்.